கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இன்று காலையில் ஒரு தெய்வீக தொடுதல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஆதியாகமம் 6வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போம். தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்திற்கு விசனமாயிருந்தது. அன்பு தெய்வ பிள்ளைகளே, மனிதன் தன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும், தன்னை ஆராதிக்க வேண்டும், தன்னை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டான். ஆனால் மனிதனுடைய இருதயத்தின் நினைவுகள் தேவனை துக்கப்படுத்தினது. மனிதனுடைய காரியங்கள் எல்லாமே ஆண்டவருக்கு விசனமாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் தன்னை சிருஷ்டித்த தேவனை சந்தோஷப்படுத்த வேண்டியது அவருடைய ஜனங்களுடைய கடமை, அந்த பிள்ளைகளுடைய, அவருடைய பிள்ளைகளுடைய கடமைகளாய் இருக்கிறது. ஆகையால் நம்மை படைத்த, நம்மை சிருஷ்டித்த, நம்மை உயர்த்தின, நம்மை மகிமைப்படுத்தின, நம்மை ஆசீர்வதித்த, நம்மை மேன்மைப்படுத்தின, நம்மை தெரிந்தெடுத்த, நம்மை கழுவின ஆண்டவரை நாம் சந்தோஷப்படுத்துவோம். அவரும் நம்மை சந்தோஷப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.